Hi friends, makaroni pasta முட்டை சேர்த்து எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மக்ரோனி வேக வைக்க ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்திங்கன்னா மக்ரோனி பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு ரெண்டு, வெங்காயம் ஒரு ரெண்டு, பச்சை மிளகா ஒரு மூணு, கொத்தமல்லி கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு டீஸ்பூன், ஒரு ஆறு முட்டை, பட்டை கிராம்பு ஏலக்காய், அப்புறம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள். தண்ணி நல்லா காஞ்சதும் மக்ரோனி இதில் சேர்த்துக்கலாம். மக்ரோனி வேகட்டும். சைட் பை சைடு நம்ம ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு ஒரு அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கின்னு அதே கடாயில் ஆயில் விட்டு ஆயில் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். நான் ஒரு இன்ச்சு பட்டை, ஒரு மூணு ஏலக் மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் மூணு, வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். பாஸ்தா வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். மக்ரோனி இப்போ நல்லா வெந்துடுச்சு. அதை தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதில் எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதோட மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. தக்காளி ரெண்டு சேர்த்துக்கலாம். மறக்காமல் ஜீவா மோகன் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மக்ரோனி வேக வச்ச தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதோடு இப்போது மக்ரோனியை கலந்துக்கலாம். எங்கள் ஊரில் இதுக்கு பேர் மக்ரோனி பாஸ்தான்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்னான்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று கல கலந்து வர மாதிரி கலக்கி விட்டுக்குங்க. மசாலா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. நான் ஒரு பத்தலை எனக்கு சால்ட்டு, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு முட்டையை டைரெக்டாக இதிலேயே உடச்சி ஊற்றிக்கிறேன். அப்புறம் நம்ம வறுத்தெடுத்த முட்டையும் இதோட கலந்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று கலக்கி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தட்டு போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி விட்டுருங்க. எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று கலக்கட்டும். சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடி விட்டு எடுத்திங்கன்னா டேஸ்டான முட்டை மக்ரோனி ரெசிபி ரெடி. சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜீவா மோகன் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.